இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இருசக்கர வாகனங்கள் 1 லட்சம் ரூபாயை தாண்டி விற்பனையாகும் நிலையில் 2008ஆம் ஆண்டில் 1 லட்சம் ரூபாய்க்கு புதிய காரையே வாங்கலாம் என்ற புரட்சியை உருவாக்கியது டாடா குழுமம். டாடா குழும தலைவர் ரத்தன் டாடாவின் கனவு கார் தயாரிப்பான நானோ கார்கள் ஆன்ரோட்டில் 1,40,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டன. இந்தியாவின் குறைந்த விலை கார் என்ற பெயருடன் பிரபலமான நானோ நடுத்தர மக்களும் கார் வாங்கலாம் என்ற எண்ணத்தை விதைத்தது. 2020இல் நானோவின் விற்பனை சொல்லிக் கொள்ளும்படி இல்லை என்பதாலும் BS6 நாம்ஸிற்கு நானோவின் இன்ஜினை சரிக்கட்ட முடியாததாலும் சஃபாரி ஸ்டாம் காரின் விற்பனையோடு நானோவின் உற்பத்தியையும் நிறுத்தியது டாடா மோட்டார்ஸ். இந்த நிலையில் புதிய ஸ்டைல், அசத்தலான டிசைன், பல வகை ஆப்ஷன்கள் என புது பொலிவுடன் மீண்டும் களம் கண்டுள்ளது Tata Nano. Hexagonal front grille, LED headlamps, day time running lights, bold alloy wheels மற்றும் பல வண்ணங்களில் கிடைக்கும் நானோ கார்கள் 3.1 மீட்டர் நீளமும் 180 மில்லி மீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸையும் கொண்டிருக்கிறது. இது இந்தியாவின் பிஸியான சாலைகளுக்கு ஏற்றவையாக கருதப்படுகிறது. 624 cc twin cylinder petrol engine கொண்ட Nano car 38 PS power, 51 newton metre டார்க்கையும் தருகிறது. 24 லிட்டர் பெட்ரோல் டேங்க் கொண்ட இந்த கார் 60 கிலோமீட்டர் வேகத்தை 6 நொடிகளில் எட்டக்கூடியது. அதிகபட்ச வேகம் மணிக்கு 105 கிலோமீட்டர் என்றும் லிட்டருக்கு 26 கிலோமீட்டர் வரை மைலேஜ் தரக்கூடியது என்றும் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் கூறியுள்ளது. இது மட்டுமின்றி 4 ஏர்பேக்குகள், பார்க்கிங் சென்சார், 7 அங்குல touch screen, digital driver cluster, power windows, seat belt reminders உடன் சன்ரூஃப் என சொகுசு கார்களில் இருக்கும் அனைத்து அம்சங்களையும் நானோ கார்களில் கொண்டு வந்திருப்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எக்ஸ் ஷோரூம் விலையில் 2,80,000 ரூபாய் என தொடங்கும் நானோ கார்கள் விரைவில் CNG, electric வேரியன்ட்களிலும் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக நானோ கார்களை மாதம் 1000 முதல் 1500 ரூபாய் EMI ஆக செலுத்தி வாங்கிக் கொள்ளலாம் என்று டாடா மோட்டார்ஸ் அறிவித்திருப்பது பலரையும் குதூகலப்படுத்தியிருக்கிறது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.